இங்க பாரு, ஊரறிய.
இது சண்டை போட்டுக்கிற இடம் இல்ல.
என்னால முடியலடா. போ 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 போடா.
வணக்கம். இந்த கமருதீன் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு வீட்டுக்குள்ளே. முதல்ல எப்படி ரம்யாவுக்கு இவருக்கு ஒரு சண்டை வந்திருக்கும். அதில் கூட ரம்யா கிட்ட சொல்லியிருப்பாரு, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, நீலாம் என்ன பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, உன்னோட வளர்ப்பு அப்படி. ஒரு ஒரு பொது ஒரு நிகழ்ச்சியில் எப்படி பேசணும்னு கூட, அது வந்து ரியாலிட்டி ஷோ தான், அதுக்காண்டி இவ்வளோ மோசமாக ஒருத்தவங்கள வந்து பேசணுங்கிறது, ஒரு பொண்ணுக்கிட்ட போய் எப்படி பேசணுங்கிறது கூட தெரியாமல் அப்போ ஒரு நேரம் அப்படி தான் பேசியிருந்தார். அந்த அவங்கக்கிட்ட ரம்யா அவங்ககிட்ட பேசியிருந்தாரு. அப்புறம் திவாகர்கிட்ட நேற்று சண்டை வரும்போதும் அவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, அந்த மாதிரி இந்த வார்த்தைலாம் வந்து ஒரு ஒரு இடத்துல போய் ஒருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவரோட இது, அதாவது இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, இவர் ஒரு உள்ள ஒரு ரவுடிசம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லார்கிட்டேயுமே ஒரு மாதிரி நான் தான் எல்லாங்கிற மாதிரி. அப்புறம் இந்த துஷாந்த் அவரையும் போய் தள்ளி விட்டு மேலே கை வச்சு அதெல்லாம் ரொம்ப இது பண்ணியிருப்பார். இதே மாதிரி திவாகர்கிட்டையும் ஒரு நேரம் இந்த சண்டை போட்டிருந்தாரு. ஆனால் உள்ளே வந்து இவர் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. இப்போ ஒரு பொண்ணு, அவர் வந்து திவாகர் சொல்கிறாரு, நீ ஒரு பொண்ணை வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து இப்படி பண்ணிட்ட. அவர் வந்து வீட்டுக்குள்ளே நடந்தது தான், வெளியில் நீ என்ன பண்ணியிருந்தா கூட வீட்டுக்குள்ளே வந்து நீ ஒரு ஷோவில் அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறியேன்னு தான் அவர் கேட்குறாரு. நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, பொண்ணுங்கிட்ட அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னுட்டு ரொம்ப மோசமாக. இப்போ வந்து அவர் வீட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சோ அதை வச்சு தான் பேசுகிறாரு. ஆனால் இவர் வந்து ரொம்ப அசிங்கமாக ஒரு வார்த்தையை விட்டுட்டு, அது வந்து யாருனாலும் அப்படி தான் பேசுகிறாரு, ரொம்ப தரைக்குறவா. இவர் எதை ஃபாலோ பண்ணுறாருன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அசீம் வந்து பண்ணியிருப்பார்ல, அதாவது அவர் வந்து பண்ணாருன்னா அது இந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சான்னா அது எனக்கு தெரியல. ஆனால் இவர் வந்து அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. இவர் நம்ம அதாவது எல்லாருக்கிட்டையும் வம்பிழுத்து அப்புறம் இவரை வந்து பாமா அப்படி கூட இவர் இதுன்னுக்கல ஒரு மாதிரி இவரெல்லாம் என்ன சொல்ல, வெளியிலேருந்து பார்க்குற நம்மளுக்கே தெரியுது இதெல்லாம் எப்படி இருப்பாங்கங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு பேசுகிறாரு, அந்த அளவுக்கு நடந்துக்கிறாரு. ரொம்ப மோசமாக இருக்குது இவரோட செய்கை. ஆனால் இவருக்கு வந்து இந்த வாரம் வந்து ஏதாவது சொல்கிறாங்களா என்னன்னு பார்ப்போம். அடுத்தவங்க மேலே கை வைக்கிறது, அடுத்தவங்கள வந்து தரைக்குறவாக பேசுகிறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு ஷோவில் வந்து எப்படி இருக்கணும், எந்த வார்த்தை பேசணும், ஒருத்தவங்கள வந்து ரொம்ப அவங்கள வந்து வெளியில் ஒரு மாதிரி காட்டுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் இவரை எனக்கு என்னமோ இவரை பார்த்தாலே ஒரு மாதிரி இப்படி இருப்பாங்களா அந்த அளவுக்கு தோணுது. இவரை பார்த்தா ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. இதை பார்த்தா இதை வந்து இந்த வாரம் அவர் கேட்பாரா என்னன்ட்டு பார்ப்போம். உங்களுக்கு எனக்கு தான் அப்படி தெரியுதா, இல்லைன்னா இதை பார்க்கும்போது இல்லை உங்களுக்கும் அப்படி தான் தெரியுதா என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.